கத்தோலிக்கர்களாகிய எமக்கு இறைவன் தந்த மிக பெரும் கொடை கத்தோலிக்க விசுவாசம். இன்று நாம் கத்தோலிக்கர்களாக இருக்கின்றோம் என்றால் அதற்கு பங்கு செலுத்திய முக்கியமான மனிதர்கள் என்றால் அது போர்த்துகேயர் தான். அந்த போர்த்துகேயர் எம் நாட்டுக்கு எவ்வாறு வந்தனர், அவர்கள் மூலமாக இந்த விசுவாசம் எம் நாட்டுக்கு எவ்வாறு தரப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் கடந்த நிகழ்ச்சியில் நாம் ஆராய்ந்திருந்தோம். இன்று இவர்களின் காலத்தில் கத்தோலிக்க விசுவாசம் எவ்வாறு வேரூன்றியது, அது எவ்வாறு வளர்ச்சி பெற்றது, அது என்னென்ன சவால்களை எதிர்கொண்டது என்பதை பற்றி நாம் கதைக்கவிருக்கின்றோம். இன்றும் கூட எமது விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் இடம்பெற இருப்பது இலங்கை திருச்சபை வரலாறு. இன்றும் கூட இலங்கை திருச்சபை வரலாற்றை பற்றி எம்மோடு கலந்துரையாட எம் கலையகத்துக்கு வந்திருக்கின்றார் டிலாசால் துறவற சபையை சேர்ந்த அருட் சகோதரர் ஜோசப் ஜெயகாந்தன் அவர்கள். அருட் சகோதரர் அவர்களே, மீண்டும் வணக்கம் கூறி உங்களை வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
கடந்த நிகழ்ச்சியிலே இந்த போர்த்துகேயரின் வருகை பற்றியும் அவர்கள் எவ்வாறு இந்த நாட்டின் அரசியலில் இணைந்து கொண்டார்கள் பற்றியும், அவர்களின் வருகையின் போது நமது நாடு எவ்வாறு அரசியல் ரீதியாக பிளவுபட்டிருந்தது, எமது பொருளாதாரம் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் பேசியிருந்தோம். இன்று ஒரு முக்கியமான கேள்வியோடு நான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். இன்று நாம் கத்தோலிக்கர்களாக இருப்பதற்கு காரணம் இந்த போர்த்துகேயர் எங்களிடம் கொண்டு வந்த இந்த கத்தோலிக்க விசுவாசம். அருட் சகோதரர் அவர்களே, எமக்கு கூறுவீர்களா, எவ்வாறு திருச்சபை இலங்கை மண்ணில் ஸ்தாபகம் பெற்றது?
ஆம், போர்த்துகேயர் இங்கு வருகை தந்த வேளையிலே போர்த்துகேயனுடைய நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவர்கள் ஒரு வல்லரசாக வந்த பிற்பாடு ஒவ்வொரு இடங்களிலும் சென்று அவர்கள் திருச்சபையை ஆரம்பித்தார்கள். அப்போ அவர்கள் திருச்சபையை ஆரம்பிப்பது அவர்களுடைய ஒரு அடிநாதமாக இருந்தது. திருச்சபையை ஆரம்பிப்பது மட்டுமல்லாது திருச்சபையை ஆரம்பித்து அங்கு மதத்தை பரப்புவதும் விசுவாசத்துக்கு மக்களை ஊக்கப்படுத்துவதும் அவர்களுடைய ஒரு இறைவனுக்கு தாங்கள் செய்கின்ற ஒரு பெரிய கொடையாக கருதினார்கள். ஆனபடியால் அவர்கள் எங்கு சென்று திருச்சபையை ஆரம்பிக்கின்றார்களோ அந்த இடத்திலிருந்து அவர்கள் உடனடியாக வத்திக்கானுக்கு அறிவிப்பார்கள், நாங்கள் இந்த இடத்திலே திருச்சபையை ஆரம்பித்திருக்கின்றோம், இந்த இடத்திலே அந்த இடத்திலே அவர்கள் அதற்கு அடையாளமாக ஒரு குருசை நட்டுவார்கள்.
நட்டி அந்த இடத்திலே தாங்கள் திருச்சபையை ஆரம்பித்து விட்டோம் என்றதை மகிழ்ச்சியை தெளிவுபடுத்துவார்கள். இதை கூட நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நான் அன்றைய நிகழ்ச்சியில் சொன்னேன், அவர்கள் காலிமுகத்திடலிலே வந்து இறங்கிய வேளையிலே அந்த மகிழ்ச்சியான செய்தியை அவர்கள் உடனே அறிவித்தார்கள். ரோமாபுரிக்கு அறிவித்து அங்கு அவர்கள் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள்.
ரோமாபுரி
அந்த வேளையில் அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த நாட்டிலே கிறிஸ்தவத்தை பின்பற்றுகின்ற ஒரு சிலர் காணப்படுகின்றார்கள், அதே வேளையிலே இங்குள்ள அரசர்களும் ஏனையோரும் அந்நிய மதத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அந்த விதமாக அவர்களுடைய செல்வாக்கு இங்கே காணப்பட்டது. அது மட்டும் அல்லாது நாங்கள் பார்க்கின்றோம் எங்களுடைய திருச்சபை, அப்போ இவர்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டு திருச்சபை கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வர வேளையில் எல்லா ஆட்சி அமைப்பு முறைகளும் இந்தியாவுக்குள்ள தான் இருந்தது. அப்போ கொச்சின் நகர ஆயராகிய ஆந்திரா டி சாந்தமரியா என்று சொல்கிற ஆயர், அவருடைய தலைமையின் கீழே தான் இலங்கை ஒரு பிரிவாக காணப்பட்டது. இப்போ இந்த பிரிவு காலகட்டத்தில் நாங்கள் பார்க்குறோம் கன பேர் வாராங்க இங்கே மதத்தை பரப்புறதுக்காக. அது ஒரு காரணம். நாங்கள் பார்க்குறோம் இந்த ஒவ்வொரு வள்ளங்கள்லேயோ அல்லது போட்லேயோ படகுலேயோ இவங்க செல்கிற நேரம் ஒவ்வொரு குழுவினரோடும் ஒவ்வொரு இராணுவ படை வீரர்களோடும் ஒரு ஆன்மீக குரு செல்லப்படுறதுக்குரிய காரணம், அவர் அவர்களை ஆன்மீகத்தில் வழி நடத்தி விசுவாசத்துக்கு சான்று வருவார். அப்போ அங்கே போய் போன உடனே உடனே அவர வேலை அங்கே உள்ள மக்களை திருச்சபைக்கு சேர்த்து கொள்வது, மதமாற்ற வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போ அந்த விதமாகத்தான் அவர்கள் இங்கே வந்த உடனே உடனே சபையிலிருந்து கொஞ்சம் ஆக்களை பார்க்குற நேரம் ஆக்கள் விசுவாசத்துக்கு சான்று பெறக்கூடிய ஆக்களாக இருந்தாங்க. எனவே அவர்களுக்குரிய ஆக்களை எடுக்க வேண்டும்ன்றதுக்காக சிறப்பாக இந்தியாவிலிருந்து வந்த பிற்பாடு இந்தியாவிலிருந்து பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த அருட்தந்தையர்களையும் அருட்சகோதரிகளையும் கொண்டு வந்தாங்க. இப்போ கொண்டு வந்தபடியெல்லாம் நாங்கள் பார்க்குறோம் எங்களுடைய வரலாற்றினிலே ஆரம்பத்தில் இலங்கையினுடைய பல பாகங்களில் வைத்தியசாலைகளை நடத்தியவர்கள் பிரான்சிஸ்கன் அருட் சகோதரிகள். அது பிறகு பிற்பாடு 19ஆம் 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலே அவர்கள் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. இன்றைக்கு அதற்குரிய ஒரு சான்று கூட எங்களுக்கு இல்லை. ஆனபடியெல்லாம் நான் முதலே சொன்ன இந்த விசுவாசத்தை பற்றி அறிகிறதுக்கு எங்களுக்கு கட்டாயம் திருச்சபை சரித்திரம் தேவை, இலங்கை திருச்சபை சரித்திரம். அப்போ இதெல்லாம் மறக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்படி பல்வேறுபட்ட இடங்களில் மருத்துவ சேவையை செய்தார்கள் பிரான்சிஸ்கன் சகோதரிகள். அது மட்டுமல்லாது பிரான்சிஸ்கன் அருட் தந்தையர்கள் தான் முதல் முதல்ல இங்கே வந்திருந்து மதத்தை பரப்பினாங்க, பரப்பி மக்களை விசுவாசத்தில் தூண்டுனாங்க. அப்போ அவ்வாறு அவர்கள் வளர்ந்து கொண்டு வந்தது. இங்கிருந்து இருக்கிற நேரம் இந்திய கொச்சின் மறை மாவட்டத்தின் கீழே தான் எங்களுடைய இந்த இலங்கை தீவானது ஒரு பகுதியாக காணப்பட்டது. அங்கே இருந்தால் எல்லா ஓடர்ஸும் கொடுக்கப்பட்டு இங்கே உள்ள ஆக்களை விசுவாசத்தில் சான்று பண்ணாங்க. அப்போ இங்கே வந்தார்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் அவங்க தங்களுடைய பணியை துவங்கினாங்க. பணியை துவங்குற நேரம் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு ஆலயத்தை கட்டுவாங்க. அப்போ அவங்க வந்த உடனே முதல் முதல் கட்டப்பட்ட ஆலயம்தான் வெள்ளவத்தையில் அமைந்திருக்கின்ற புனித லோரன்ஸ் தேவாலயம்.
தேவாலயம்
அப்போ அந்த ஆலயத்தில் இலங்கையில் முதல் முதல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. முதல் முதல் திருப்பலி. அதுக்கு பிறகு பல பல இடங்கள்ல அவங்க போனோன்னா திருச்சபையை ஆரம்பிக்க வழிகிட்டாங்க, கோயிலை கட்டினாங்க சின்ன சின்னனா. இப்போ அந்த வகையில் நாங்கள் பார்க்குறோம், எங்களுடைய அடுத்த வரலாற்றில் பார்க்குற நேரம் நாங்கள் எங்களுடைய பிரசித்தி பெற்ற திருத்தலமாக காணப்படுகின்ற கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில். இப்போ அங்கே கூட இந்த தாக்கம் இருந்ததை பார்க்குறோம். அவங்க வந்து இறங்கின பிறகு அங்கேயும் போய் ஒரு ஃபாதர் போய் குருசை நட்டி சமைச்சு செய்து அதுக்கு பிறகு அந்த ஆலயம் எவ்வாறு தோற்றம் பெற்றுன்னு பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் காரணம் அந்த போர்த்துகேயர் காலத்தில் கணக்க நடந்த செயற்பாடுகள். இப்படி இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆலயங்கள் கட்டப்பட்டன. கட்டப்பட்டு இந்திய இதன் கீழே அவங்க செயற்படுத்தப்பட்டு பிறகு நாங்கள் பார்க்குறோம் பிரான்சிஸ்கன் சபை அருட்தந்தைகள் காணாமல் போனபடியால், துறவற சபை ஆட்கள் பற்றாக்குறையாக இருந்தபடியால் அதுக்கப்புறம் ஜேசு சபை ஆட்கள் வராங்க. இப்போ ஜேசு சபை ஆட்கள் வரையக்குள்ள அதுவும் சின்ன பிரச்சனையாக வர பொழிக்கிறது. அவங்களுக்குள்ள போட்டி, அவங்க வாரதை எதிர்ப்பு தெரிவித்தாங்க பிரான்சிஸ்கன் சகோதரர்கள். பிறகு ஒரு மாதிரி அதை சமாளிக்கப்பட்டு பிறகு அவங்க வந்து பணியாற்றினாங்க. இப்படி பல்வேறுபட்ட ஆட்கள், அகஸ்தினார் சபை அருட்தந்தையர்கள் வந்தாங்க, டொமினிக்கன் சபை, இப்படி இவங்கெல்லாம் வந்து செயற்படுக்க வலிக்கிற நேரம் இவங்களுக்குள்ள எங்கெங்கே செய்கிறதுன்னு சொல்கிற ஒரு பிரச்சனை வந்தது. ஆகவே அதுக்கு இவங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. இப்போ சிறப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிரான்சிஸ்கன் துறவற சபைக்கு கொடுக்கப்பட்டது மாத்தளை, கண்டி அந்த பகுதிகள் கொடுக்கப்பட்டன. இயேசு சபைக்கு கொடுக்கப்பட்டது வட பகுதியும் கிழக்கு பகுதியும், திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகள் கொடுக்கப்பட்டது. அப்போ மற்ற அகஸ்தினார் சபை ஆட்களுக்கு இந்த கொழும்பு ஆண்டி இந்த பகுதிகளில் இப்போ இப்படி தான் இருந்தபடியெல்லாம் நாங்கள் இன்றைக்கும் பார்க்குறோம். பல்வேறுபட்ட பாடசாலைகள் கூட, கல்லூரிகள் கூட இந்த ஜெசுவிட்ஸ் பாடசாலை நடத்தின ஸ்கூல்ஸ் அது இதுன்னு சொல்கிறதுக்குரிய எச்சங்கள் எங்களுக்கு இருக்கிறதுக்கு காரணம் அந்த காலத்தில் இவங்க போய் அங்கங்கே அந்த ஸ்கூல்களை செயல்படுத்தினாங்க.
பணியாற்றியது. ஆம் சகோதரர் அவர்களே, நீங்கள் இப்போ ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள். அதாவது முதலில் எமது திருச்சபையை நிறுவுவதற்காக பிரான்சிஸ்கன் துறவற சபையினர் வருகின்றார்கள். அவர்களின் மூலமாகத்தான் எமது கொழும்பில் புனித லாரன்ஸ் தேவாலயத்தில் முதலாவது திருப்பலி கூட ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இவை எமது நேயர்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களாக அமைந்திருக்கும். நான் கேட்க வந்த கேள்வி என்னவென்றால், அதைத் தொடர்ந்து வருகின்ற இந்த அகுஸ்தினார் சபை, ஜேசு சபை, டொமினிக்கன் சபை இவர்களுக்கிடையில் இந்த பிரச்சனைகள் வரும் பொழுது இதை தீர்த்து அவர்களுக்கு இடங்கள் பங்கிட்டு கொடுப்பதாக நீங்கள் கூறினீர்கள். இதற்கு தலைமைத்துவம் எங்கிருந்து வருகிறது?
இந்தியாவிலிருந்து தான் கொச்சின் நகர ஆயர் தான் இதெல்லாம் பொறுப்பாக இருந்து செயற்படுத்தினார். அப்போ இங்கே பிரச்சனை வர நேரம் இவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அங்கே இப்படி சிக்கல்கள் இருக்குதுன்று.
ஆகவே
அப்போ அவர்களுடைய ஒரு பிரதிநிதியாக இங்கே ஒரு ஆள் இருப்பார். அவர் தான் நம்ம அந்த ஆன்மீக குரு பிராவே என்று சொல்கிறவர், அருட்தந்தை பிராவே. அப்போ அவர் இங்கேருந்து அதில் சொல்லி சொல்லி அப்புறம் அப்படியே மாற்றி மாற்றி செயற்படுத்தப்பட்டது. அப்போ அதன் மூலமாக ஒரு நிர்வாக அமைப்பு முறை படிப்படியாக தோற்றம் பெறுகின்றது. எங்களுடைய திருச்சபை உருவாக்கப்படுறதுக்குரிய அடித்தாளம் இங்கே தான் விடப்படுறது பார்க்குறோம் நாங்கள். இப்போ இப்படி சாட சாடையாக வந்து இப்போ நாங்கள் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆகி கொண்டு வாரோம். வந்த பிறகு பிற்காலத்தில் அதை செயற்படுறதை வலிக்கிறத பார்க்குறோம் நாங்கள்.
ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரு உறுதியான திருச்சபைக்கு தளம் இடப்பட்டிருந்தது.
இடம்பெற்றிருந்தது.
அதால தான் ஆயர்கள் கூட அங்கே காணப்படுவதற்கு காரணமாக அது அமைந்திருக்கின்றது. ஆம். தந்தை அவர்களே, இப்போ முதலாவதாக கொழும்பில் ஆரம்பிக்கின்ற இந்த திருச்சபை கொழும்பில் இயல்பாக செயற்படுவதற்கான அரசியல் பின்னணி எமது திருச்சபைக்கு கிடைத்ததா?
அரசியல் பின்னணி கிடைத்தது எப்படி என்று சொல்லி சொன்னால், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உரிமைகளையும் தங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டி விரும்பினபடியால் பொய்யான நாடகம் போட்டாங்க. தாங்க கிறிஸ்தவத்துக்கு சான்று பருகின்றோம் அல்லது கிறிஸ்தவத்தை தழுவ நாங்கள் விரும்புகின்றோம், ஆகவே எங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்க, எங்களை மற்றார்களிடமிருந்து காப்பாற்றுங்க. இப்போ உடனே நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ரைகம போன்ற பகுதியை ஆட்சி செய்த மாயாதுன்ன இஸ்லாமியர்களோட சேர்ந்து கொண்டு கிறிஸ்தவத்தை தழுவ வழிகிட்ட அரசர்களை இது செய்ய வழிகிட்டான்.
மக்களுக்கு,
அப்போ அந்த காலகட்டத்தில் கூடுதலான சந்தர்ப்பம் நாங்கள் பார்க்குறோம், இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் கிறிஸ்தவத்தை தழுவுறோம். இப்போ தர்மபால அரசனை பார்க்குறோம். அப்போ அவர் இதெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரம் அவரெல்லாம் சொல்கிறேன் நான் கிறிஸ்தவத்தை தழுவுறேன், பேரெல்லாம் மாற்றுறேன், டொன் யுவான் பேரெல்லாம் மாற்றி எல்லாம் ஞானஸ்தானம் பண்ணுறதை பார்க்குறோம். அப்போ திருமுழுக்கு பெற்று இவங்க என்னத்துக்காக பெற்றாங்கன்னு சொன்னா உண்மையான விசுவாசத்துக்கு சான்று பெற இல்லை, தங்களுடைய உயிரையும் தங்களுடைய பதவியையும் தக்க வைத்துக் கொள்றதுக்கு
அதாவது போர்த்துகேயர் வசம் தங்கள் ஆட்சி மாறிவிடக்கூடாது.
கூடாது என்பதற்காக எப்படியா தாங்க இப்படியே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி போட்டு இருக்கலாம்ன்ற எண்ணப்பாட்டோட வந்தாங்க. அதில் ஒரு சிலர் சில வேளைகளில் விசுவாசத்தில் சான்று வரக்கூடிய, தங்களை அறியாமலே சான்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இப்படி இப்படி தான் படிப்படியாக வந்தது. ஆனபடியால் இஞ்சால பக்கம் எங்களுக்கு பெரிய எதிர்ப்புன்னு இல்லை, வரவேற்பாக இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அது அவங்களுடைய சூழ்ச்சி. இப்போ கண்டி ராஜ்யத்தில் கூட எங்களுக்கு சாதகமாக அமைந்ததுக்கு காரணம், கண்டி அரசன் நினைச்சான் எப்படியாவது அங்கிருந்து இவங்க இங்கே வந்துடுவாங்க, அவங்களுடைய கோபத்துக்கு தான் ஆளாக வேண்டி வரும். எனவே தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்கும் தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்றதுக்கும் போர்த்துகேயரை பயன்படுத்தினான். ஆகவே அவர்களை அங்கே கொண்டு வந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்துருங்க, இங்கே நாங்கள் உங்களுக்கு அடைக்கலம் தாரோம். ஆகவே அது ஒரு சந்தர்ப்பமாக மாறிச்சு எங்களுக்கு அங்கே திருச்சபை பரவுறதுக்கு. இப்போ அதான் நாங்கள் பார்க்குறோம். பிறகு நாங்கள் என்ன பின்னுக்கு கொஞ்சம் போய்க்குள்ளே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஆரம்பத்தில் மறை மாவட்டங்கள் தோன்ற நேரம் கூட கொழும்பு, கண்டி, யாழ்ப்பாணம் போன்ற மறை மாவட்டங்கள் தோற்றம் பெறுறதுக்கும் இது எதுவான காரணியாக இருந்தது.
ஆம் தந்தை அவர்களே, நாம் கத்தோலிக்கர்களாக இருக்கின்றோம், அதே வேளையில் நாம் தமிழர்களாக இருக்கின்றோம். தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது எமது மண்ணாக நாம் கருதுவது வடபகுதி, நாட்டின் வடபகுதி. இலங்கையின் கொழும்பு அல்லது கோட்டை ராஜ்யத்தில் ஆரம்பித்த இந்த திருச்சபையின் மறைபரப்பு பணி எமது தமிழ் மக்கள் வாழ்ந்த வடக்கு பிரதேசத்தை நோக்கி எவ்வாறு முன்னேறியது? அங்கு அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
கூடுதலான சந்தர்ப்பம் நாங்கள் பார்க்குறோம் என்னன்னு சொல்லி சொன்னால், இங்கே இந்த சிங்கள அரசர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காக வரவேற்பு கடிதம் கொடுத்தாங்க, கட்டாயம் வாங்க இன்விடேஷனை கொடுத்தாங்க. அப்படி தான் இவங்க வந்தாங்க. ஆனால் வடபகுதி இலகுவாக செல்லக்கூடியதாக இருந்தது என்னென்னா பக்கத்தில் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருந்தபடியால் அங்கேருந்து அவங்க போய் கடல் மார்க்கமாக போய் மன்னார் போன்ற இடங்கள்ல இருந்துட்டாங்க. இப்போ அங்கே போய் இருந்தபடியால் அங்கே விசுவாசத்துக்கு சான்று பெறக்கூடிய விதமாக செயற்பட்டாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கப்படலை என்னன்னு சொல்லிச்சுன்னா ஆட்சி பீடம் இருந்தது யாழ்ப்பாணத்தில். இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் இடையில சரியான தூரம் இருந்தபடியால் பெருசுபடுத்தையில். ஆனால் பிறகு பிறகு கேள்விப்படுறாங்க. இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த சங்கிலிய மன்னன் கேள்விப்படுறான், மன்னாரில் கூடுதலான ஆட்கள் வந்து விசுவாசத்துக்கு சான்று பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க, இந்தியாவிலேருந்து வந்த மறை பரப்பாளர்கள் வந்து மறையை பரப்பி இங்கே கன பேர் கிறிஸ்தவ தலைவி இருக்கிறாங்க என்றதை கேள்விப்படுறான். கேள்விப்பட்டோன்னே என்ன செய்கிறான், தன்னுடைய படைகள் உங்களுக்கு தெரியும், தன்னுடைய படைகளை இது செய்து கொண்டு நான் நினைக்கிறேன் 1544ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட வந்து 40 வருஷத்துக்கு பிறகு போர்த்துகேயர் வந்து 35 39 40 வருஷத்துக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அங்கேருந்து தன்னுடைய படைகளோட வந்து தோட்டவழி இந்த இடத்துல கிட்டத்தட்ட 600-700க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களை, குழந்தைகள், பெரியாக்கள், சின்னாக்கள் என்று பார்க்காம தன்னுடைய வாளுக்கு இரையாக்குனான். ஆனபடியால் தான் அந்த இடத்தை நாங்கள் சொல்கிறோம் மன்னார் வேத சாட்சிகளின் நிலம் என்று சொல்லி சொல்லப்படுறது. அது மட்டுமல்லாத அங்கே உள்ள மக்களினுடைய அந்த இரத்தம் போன அந்த இடத்துல தான் நாங்கள் சொல்கிறோம் குருசு தீவுன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மன்னாரில் இந்த கிட்டத்தட்ட 600-700க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் இறந்து போயிட்டார்கள், வேத சாட்சியாளாக மரித்திருக்கிறார் என்ற செய்தி இந்தியாவில் இருந்த பிரான்சிஸ்க்கு கேள்விப்படுறார். பிரான்சிஸ் சவேரியார் கேள்விப்பட்டு அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால், தான் எப்படியாவது இந்த மண்ணை போய் தரிசிக்கணும், இந்த கத்தோலிக்கர்களுடைய ரத்தம் சிந்தப்பட்ட இந்த இடத்தை போய் நான் எப்படியாவது வணங்கி தரிசித்துட்டு வரணும்னு சொல்லி வலிக்கிறார். அப்போ அவர் வலிக்கிட்டு அவரும் வர இல்லாத நேரடியாக கள்ளமாக தான் வரணும். அப்போ அவரும் கிட்டத்தட்ட எப்படி நாங்கள் பிறகு பார்க்க போகிறோம், ஜோசப் வாஸ் எப்படி வந்தாரோ அதே மாதிரியான தன்மையெல்லாம் அங்கே இருந்து வாரார். படகுல வந்து கையில் ஒரு குருசை தூக்கி கொண்டு தான் வாரார். கொண்டு வார நேரம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இப்போ சவேரியார் கல்லூரி அமைந்திருக்கின்றது, புனித சென்ட் சேவியர்ஸ் கல்லூரி அமைந்திருக்கு.
சேவியர்ஸ் கால்
அதுக்கு பக்கத்தில் கடற்கரை இருக்குது. இப்போ நான் அந்த ஸ்கூலில் படித்தபடியால் எனக்கு தெரியும். அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்குது குருசு கடல்னு நாங்கள் சொல்கிறது. ஏன் குருசு கடல்னு சொல்லி சொல்கிறோன்னா, அங்கேருந்து சவேரியார் வந்து அதில் இறங்குற நேரம் அதில் குருசு துளைஞ்சிட்டு, குருசு துளைஞ்சு போனபடியால் அவரை குருசை காணையிலன்னு சொல்லி தேடுறார். தன்னை குரோஸ் எங்கேயோ போயிட்டு காணையிலன்னு தேடுறார். பார்த்தா ஒரு நண்டு தன்னுடைய கால்கள் ரெண்டாலேயும் அந்த குரோஸ் அப்படியே தூக்கி கொண்டு வருது இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தது. அப்போ ஆனபடியெல்லாம் நாங்கள் அதை இன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் அந்த முந்தி அந்த காலகட்டத்தில் படிக்கிற காலகட்டத்தில் எங்களுக்கு ஹாஸ்டலில் இருந்துட்டு எங்களை விடுறது குருசு கடலுக்கு போகிறோம் குளிக்கிறதுக்கு. அப்போ குருசு கடலுக்கு போவோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன நல்ல ஞாபகம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய அந்த பாடசாலையினுடைய சின்னம் லோகோ அல்லது எம்பளம்னு சொல்லி சொல்கிறது, அதில் இருக்குது நண்டு அப்படியே குரோசை தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி அந்த இதுதான் அந்த சின்னம் எங்கட புனித சவேரியார் கல்லூரியினுடைய சின்னமாக அமைந்திருக்கு. அது காரணம் இந்த சவேரியாரோட குருசை இந்த நண்டு கொண்டு வந்து கொடுத்தது. ஆகவே சவேரியார் அங்கே இருந்து இவ்வளத்தையும் செய்து போட்டு வந்து அப்புறம் இந்த குருசெல்லாம் அடுத்து அங்கே செய்து மக்களை இது செய்துட்டு போய் தோட்ட வழியில் முத்தமிட்டார் அந்த இடத்தை, அவங்க மரித்த இடத்தை.
சவேரியார் முதலாவதாக வருவதே வடபகுதிக்குத்தான்.
வடபகுதிக்கு சிறப்பாக இந்த மக்கள் இறந்த அந்த இடத்துக்கு போனார். கேள்விப்பட்டோன்னா அவருக்கு சரியான ஷாக், தான் எப்படியாவது இந்த இவ்வளவு பேர் செத்த இந்த இடத்த நான் போய் முத்தி செய்துட்டு வரணும். அப்போ அங்கே முத்தி செய்து போட்டு இதுக்கு காரணமாக இருந்த சங்கிலி அரசனை போய் சந்திக்கணும்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு போகிறார். யாழ்ப்பாணத்துக்கு போய் யாழ்ப்பாணத்தில் சங்கிலி அரசன் போய் சொல்கிறார், நீ செய்ததெல்லாம் சரியான தவறு, இப்படி நீ செய்திருக்கிறீர், இவ்வளோ பேரை கொண்டு இருக்கிறீர் அதுன்னு சொல்லி சொல்லி முடிஞ்ச பிறகு அவன் கொஞ்சம் மனமாற்றம் அடையக்கூடிய ஒரு ஏதுவான சூழ்நிலை இருந்ததாகவும் அவனுடைய மகனில் ஒரு ஆள் கிறிஸ்தவத்தை தழுவினதாகவும் வரலாறு காணப்படுது. அப்போ அந்த அளவுக்கு சவேரியாருடைய போதனையும் அவருடைய பணி வாழ்வும் விசுவாசத்துக்கு சான்று பெறக்கூடியதாக இருந்ததை நாங்கள் பார்க்குறோம். இலங்கை மண்ணில் கூட அந்த செயற்பாட்டை நாங்கள் பார்க்குறோம். அப்போ சிறப்பாக அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்குற நேரம் வேத சாட்சிகளின் மண் என்று சொல்லி சொல்லப்படுறது, வேத சாட்சிகளினுடைய ரத்தம் பொழியப்பட்ட இடம்னு சொல்லி சொல்லப்படுறது, அல்லது குருசுத்தீவுன்னு சொல்லி சொல்லப்படுறதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த விதமாக சவேரியார் இவங்க போன்ற ஆட்கள் வந்து செயற்பட்டதுக்குரிய காரணமாக இருக்கிறபடி.
திருச்சபை வரலாற்றிலே கூறப்படுவது போல வேத சாட்சிகளின் இரத்தம் திருச்சபையின் வளர்ச்சிக்கு விதையாகியது. அதேபோல்தான் எமது இலங்கை தாய்நாட்டிலும் இந்த மன்னார் தேசத்திலே கிட்டத்தட்ட 600-700 பேர்கள் இரத்தம் சிந்தப்படுகின்றது. அதேபோல் இன்று இலங்கை மண்ணில் அதிகம் கத்தோலிக்கர்கள், அதாவது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 90 வீதமான கத்தோலிக்கர்கள் வாழ்கின்ற, அதாவது பிரதேச ரீதியாக நாங்கள் எடுக்கும் பொழுது 90 வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் கத்தோலிக்கர்களாக காணப்படுகின்ற மறைமாவட்டமாக இந்த மன்னார் மறைமாவட்டம் திகழ்கின்றது. அதற்கு காரணம் அன்று விதைக்கப்பட்ட விசுவாசத்தின் விதை. ஆம், இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்ற கத்தோலிக்க விசுவாசம் கோட்டை தொடங்கி கண்டை ராஜ்யத்தையும் தாண்டி வட ராஜ்யம் மட்டும் விரித்து பெறுகின்றது. பல துறவற சபைகளின் பங்கு அதற்கு ஏதுவாக அமைகின்றது. அருட்சகோதரர் அவர்களே, இன்று நாம் எமது வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் நான் நினைக்கின்றேன் எமது கத்தோலிக்க விசுவாசம் மட்டுமல்ல, எமது பண்பாட்டில் கூட இந்த போர்த்துகேயரின் வருகை பெரும் செல்வாக்கை செலுத்தி இருக்கின்றது. அதாவது இன்று கூட எம்மில் எச்சமாக காணப்படுகின்ற இவர்களால் விதைக்கப்பட்ட கத்தோலிக்க சமயத்தை தவிர்ந்த ஏனைய விதைகள் அல்லது விழுமியங்கள் என்னது எங்கள் நேயர்களுக்கு விளங்கப்படுத்த முடியுமா?
இப்போ உதாரணமாக அவர்கள் இங்கே வந்த வேளையில் பல்வேறுபட்ட விடயங்களை செய்தாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் பார்க்குறோம், இப்போ பாடசாலைகளை அமைத்தாங்க. எங்கே பாடசாலைகள் அமைத்தாங்க? ஆலயத்துக்கு பக்கத்தில். ஆலயத்துக்கு பக்கத்தில் பாடசாலைகளை அமைத்து அந்த பாடசாலைகளை கூடுதலாக அவங்க சொல்லிக் கொடுத்தது எழுதுறதுக்கும் எண்ணுறதுக்கும், அதாவது கணிதமும் மொழியையும் தான் கற்றுக் கொடுத்தாங்க, எழுத்தும் கற்றுக் கொடுத்தாங்க.
எண்ணும் எழுத்தும்.
அப்போ அதை கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை கற்றுக் கொடுத்ததை விட அவங்க வந்து வந்து பார்ப்பாங்க, இவங்க ஒவ்வொருத்தரும் பூசைக்கு வராங்களா, ஞானோபதேச வகுப்புகளுக்கு, அதாவது மறைக்கல்வி வகுப்புகளுக்கு வராங்களா, மறைக்கல்வியை கற்பிக்கிறாங்களா, கற்றுக்கொள்கிறாங்களா போன்ற விடயங்களெல்லாம் வடிவாக வந்து பார்ப்பாங்க. அப்போ இது காரணமாக இருந்தது. இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தோடு நாங்கள் பார்த்துருக்கோம், ஒவ்வொரு பங்கு தந்தையர்களும் கூடுதலான ஆட்கள் ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க, மறை பரப்புக்காக இங்கே வந்த போதர்கள் தான் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து வந்து என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க எங்களை என்ன செய்கிறோம்னு சொல்லி. அப்போ அது ஒரு செயற்பாடாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொன்னேன் என்னென்னு சொன்னால், ஆரம்பத்தில் வைத்தியசாலைகள் நிர்வகித்தாங்க. ஆனபடியால் நாங்கள் கூடுதலாக துறவற சபைகளை அண்டிய பகுதிகளுக்கு நாங்கள் போகிறது கூடுதலாக, எங்கெங்கே கான்வென்ட்ஸ் இருக்குதோ, மடம் இருக்குதோ, அல்லது இல்லங்கள் இருக்கின்றதோ அந்த இடத்துக்கு நாங்கள் போவோம். என்னத்துக்கு வைத்திய உதவியை நாடி. இப்போ இன்றைக்கெல்லாம் நாங்கள் போகல, எந்த துறவற சபைக்கும் போய் நாங்கள் மருந்து எடுக்க போகல. அந்த காலத்தில் அப்படியான செயற்பாடு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விழாக்கள் கொண்டாடுறது. இப்போ கூடுதலாக இந்த என்ன நாங்கள் சொல்கிறோம், இப்போ 2 நாள் 3 நாள் நவ நாட்கள் செய்கிறது, அல்லது இப்போ நாங்கள் 9 நாட்கள் செய்கிறது, 7 நாட்கள் செய்கிறது, 3 நாட்கள் செய்கிறது, சுற்றுப்பிரகாரம் போகிறது, இது போன்ற செயற்பாடுகள் அனைத்தும் அங்கிருந்து வரப்பட்டது.
9 நாள் 9 நாள்
இப்போ அதை கலர்ஃபுல்லாக அவங்க செய்து செயற்பட்ட அந்த செயற்பாடில் நாங்கள் பழகணும். பழகி இன்றைக்கு நாங்கள் அதை என்ன விட்டு எங்கள்லேருந்து போகல. இப்போ எங்கள்கிட்ட மட்டுமில்லை, ஏனைய சமயத்தவர்களும் நாங்கள் செய்கிறத பார்க்கோம். சுற்றுப்பிரகாரங்கள் போகிறது, இப்போ பவனியாக போகிறது, சிறுவங்களை கொண்டு போகிறது, ஆசீர்வாதம் கொடுக்குறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட காலத்துலேருந்து வந்தது. அப்போ இது போன்ற செயற்பாடுகள். இது மட்டுமல்லாது வழிபாடுகளை மெருகூட்டுறதுக்காக வழிபாடுகளில் மேலத்தைய இசைகளை கொண்டு வந்தது, பாட்டுகள், இப்போ இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னுக்கு சும்மா அந்த ஒரு வழிபாடு வந்து ஒரு மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக அல்லது மக்களால் பங்கெடுக்கக்கூடிய விதமாக இருக்கையில் சும்மா ஒரு சுவாரஸ்யமான ஒன்றது, அதாவது பங்கெடுக்கக்கூடிய விதத்தில் எல்லாரும் அதில் ஈடுபாடு செய்யக்கூடிய விதத்தில் கொண்டு வரக்கூடிய சான்றுகளை செய்தார்கள் இவங்க.
சுவாரஸ்யமான ஒன்றாக அமையவில்லை.
இப்போ எங்கட சமயத்தில் மட்டுமல்லாது ஏனைய இடங்கள்லையும் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம் அந்த செயற்பாடு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த பதிவுகள் முறைகள், இப்போ நாங்கள் பார்க்குறோம் இன்றைக்கும் இந்த தோம்பு பதிவு முறைன்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த முறைகள் எல்லாம் ஒரு வெட்டிங் நடந்தால் அல்லது யாராவது மரித்தா, இப்போ இதுக்கு கூட வித்துட்டாக்கள்னு நாங்கள் சொல்லலாம் ஒல்லாந்தருடைய காலத்தில். இப்போ இவங்க அதை பேச துவங்குனாங்க, ஆனால் அந்தளவுக்கு அவங்க செய்த மாதிரி செய்யலை, அவங்க அதை ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்க துவக்கி வச்சாக்கள் இவங்க தான், ஆனால் நாங்கள் மறந்துட்டோம். மற்றது எங்களுக்கு கூடுதலான எச்சங்கள் எங்களுக்கு இல்லை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒல்லாந்தர் வந்தோடனே இவங்களுடைய எல்லாத்தையும் அழிச்சு போட்டாங்க. அதனால இன்றைக்கு நாங்கள் சொல்லி கதைக்கிறதுக்கு சும்மா சில சில இப்போ நாங்கள் பயன்படுத்துகிற சொற்களை சொல்லலாம், மொழி அல்லது அவங்க செய்த சில செயற்பாடுகளை சொல்லாமே தவிர அநேகமான செயற்பாடுகளை இவங்க அழிச்சிட்டாங்க. இப்போ ஒல்லாந்தனுடைய செயற்பாடு கணக்கு இருக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால் ஆங்கிலேயர் அழிக்கல.
அப்போ இது ஒரு காரணம் எங்களுக்கு கூடுதலான விடயங்களை நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கொள்ள இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கன விஷயங்களை செய்திருக்கிறாங்க, இது போன்ற விடயங்களை செய்திருக்கிறாங்க.
கொழும்பில் காணப்படுகின்ற சில பிரதேசங்களின் பெயர்கள் கூட இவர்களின் பாதிப்பு இருப்பதாக சொல்கிறார்கள்.
இந்த பின்னணி
ஒரு 2-3 உதாரணங்கள் உங்களால் கூற முடியும்?
இப்போ உதாரணமாக நாங்கள் சொல்லணும்னு சொன்னால், இப்போ அநேகமாக இந்த படை வீரர்கள் வந்து தங்கிய இடம் வந்து கொழும்பை அண்டிய பகுதி, தலைநகரே அண்டிய பகுதி. இப்போ கொட்டாஞ்சனையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்ப்பீங்க கொழும்புல காகில்ஸ் இருக்குது, கொட்டாஞ்சனை காகில்ஸ். அந்த இடத்துல தான் இவங்களுடைய முக்கியமான படைத்தளம் அமைந்திருந்தது. அப்போ அங்கே சுற்றி வர வேலி அடைத்து அதுக்குள்ளே அவங்க படை வீரர்களை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. வச்சிருந்த நேரம் அவங்க எப்பயும் ஒவ்வொரு படை வீரர்களும் அந்த காலத்தில் வரையக்குள்ள உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்திய அமைதிப்படை வார நேரம் கூட அவங்க ஆடு மாடுகளை கொண்டு வந்தாங்க தங்களுடைய உணவுக்காக. அவங்க வேறு இடங்களில் உணவுகளை நம்பி வார இல்லை. அப்போ அதே மாதிரி இவங்களும் கொண்டு வந்தாங்க, மந்தைகளை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இந்த மந்தைகளை வச்சிருந்த இடம் தான் நாங்கள் சொல்கிறோம் ஆட்டுப்பட்டி தெருன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த ஆட்டுப்பட்டி தெருன்னு சொல்லி சொல்கிறதுக்குரிய ஆட்டுப்பட்டியை வச்சிருந்தது என்னன்னா, இந்த கொண்டு வந்த ஆடுகள், செம்மறி ஆடுகள் எல்லாம் கொண்டு வந்து சுற்றி வர கட்டி வச்சுருந்தாங்க. அப்போ இந்த இடம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி காப்பட் போட்டு பளபளப்பாக இருக்கையில் சேரும் சகதியுமாக இருந்தது. அப்போ இந்த கரையோரங்களில், முகத்துவாரத்தை அண்டிய இந்த கரையோரங்களில் போய் தான் இவங்க ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு இருப்பாங்க. யாராவது வராங்களா என்னன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி வேவு பார்க்குற வேலை செய்துட்டு இருந்தாங்க படை வீரர்கள். போயிட்டு வந்த உடனே அவங்கள வச்சு அணிந்திருந்த பாதணிகள் எல்லாம் சேரும் சகதியுமாக போயிடும். அதை அந்த வேலி கம்பிகளில் தொங்க விட்டுருந்தாங்க. அதை எங்கடாக்கள் போகிற நேரம் பார்த்தாங்க, ஷூ ரோட் நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கு, சப்பாத்து வீதி.
சப்பாத்து வீதி,
அப்போ அது அந்த சப்பாத்துகள், பொதுக்கேற சப்பாத்துகள் தொங்க வச்சுருந்தது, அதில் காய போட்டு வெயிலுக்கு காய போட்டு வச்சுருந்தது. கொட்டாஞ்சேரின்னு சொல்ல போகிற இடம் அந்த என்ன நாங்கள் பார்க்குறோம், லூசியாஸ் தேவாலயம் அமைந்திருக்கிற இடம். அந்த இடத்துல கூடுதலான கொட்டா மரங்கள் இருந்தது, சேனை. அப்போ அந்த மரங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு இந்த மந்தைகளை கொண்டு வந்து விடுறது, மேய விடுறது. ஆகவே அது கொட்டாஞ்சேரின்னு சொல்லப்பட்டது. இப்போ நாங்கள் பார்க்குறோம் இங்கே என்ன இப்போ ஃபேமஸாக டிவிலெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பல பல மாடி கட்டிடங்கள் அமைந்திருக்கின்ற இது க்ரோ ஐலண்ட், காக்கதீவுன்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் காக்கதீவுன்னு சொல்லி சொல்கிறது? அந்த இடத்துல கூடுதலாக இருப்போம் மட்டக்குழியன்னு சொல்லி சொன்னால் மட், சேரும் சகதியும் நிறைந்து குழியாக இருக்கிற இடம் தான் மட்டக்குழி. இப்போ நாங்கள் எப்படி சொல்லுவோம் அதெல்லாம் பார்த்தா, அப்போ அந்த இடம் சேரும் சகதியுமாக இருந்த இடம், மக்கள் போகவே இல்லாது. அப்போ அந்த சேரும் சகதிகளை நோக்கி காகங்கள் கும்பலாக வந்து அப்படியே குமிஞ்சு நிற்கும். இப்போ தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி இருக்கும், அது அவ்வளோ காகங்களும் இருக்கிற இடம், தனி கடலுக்குள்ளே காகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அவை காக்கா தீவுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. இவங்க பிடிச்சி வச்சிருக்கிற ஆட்களை தான் எங்கே கொண்டு போய் வச்சிருந்தாங்க? ஸ்லேவ் ஐலண்ட். அடிமைகளாக பிடித்த ஆட்களை கொண்டே அடைச்சி வச்சிருந்தது தான் ஸ்லேவ் ஐலண்ட். இப்படி கொச்சிக்கடை, கொச்சிக்கடைன்னு சொல்லி சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் கொச்சின் நகரில் இப்போ நாங்கள் பார்த்தோம், கொச்சின் ஆயிரத்துக்கு தான் இருந்தோம்.
கொச்சின் ஆயரை கூட. ஓ
அங்கே இருந்த ஆட்கள் கன பேர் இங்கே வந்தாங்க. இந்த படை வீரர்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக கடைகள் போட்டிருந்தாங்க. அப்போ அந்த கடைகளில் இருந்து கொண்டு அவங்க அங்கே விற்பனை செய்தாங்க. ஆகவே கொச்சி கடை என்று நாங்கள் சொல்கிறோம். இப்படியான பெயர்கள் வந்ததுக்குரிய முக்கிய காரணம் இதாக தான் இருக்கிறது.
ஆம், எமது வாழ்வில் கத்தோலிக்க விசுவாசத்தை தந்தது மட்டுமல்லாது பல விடயங்களில் கல்வி, மருத்துவம் உட்பட நாங்கள் வாழ்கின்ற பிரதேசங்களின் பெயர்கள் கூட இந்த போர்த்துகேயரின் ஆதிக்கத்தினால் உருவாகின்றதென்றால் அது மிகையாகாது.
போர்த்துகேயரின் வருகையுடன் ஆரம்பித்த எமது கத்தோலிக்க திருச்சபையும் எமது விசுவாசமும் ஒல்லாந்தரின் வருகையில் எவ்வாறு சவால்களை எதிர்கொண்டது, அந்த சவால்களை அது எவ்வாறு மேற்கொண்டது போன்ற விடயங்களை பற்றி நாம் இன்னும் கதைக்க இருக்கின்றோம். வருகின்ற விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு காணும் நோக்குடன் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். சகோதரர்களே, உங்களுக்கு எமது நன்றிகள்.